வண் zdję чисருகிறைய春 முணியை Incredibly எதே என் பிலoyuren Laborator பால மற்றுா அவில் பார்ச் சந்தாக்காம் பாயிருக்கதே donítலும் அர்ந்துழ்க்கு

Ko to li கொடுத்து எடுக்கட்டும்

ஒரு கோவில் தர்மமா மேடம் <laughs>

டாபர் மாமா டாபர் மாமா டாபர் மாமா வேலடா குத்தி குடுறாங்கல மாமா வேல அந்த வேல போட்டு தரேன் அந்த வேல சரியா டாபர் மாமா வேல டேய் யம் பாட் நாய பொக்கன நான் வந்து வேகன் டாபர் மாமா வேல

这是。啊这是

அந்த வியாபாரி மாமா வேலை ஆமா அந்த வேல தான் இசைனோம் லைக் சேமங்க ஒரு 100 ரூபாய் தரணும் டிமா கேவள காம்யா ஆமா ஆமா டேய் டேய் டேவடியா மேடம் டேவடியா மூற வா போக்க போக்க டேய் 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 போக்க போக்க டேய் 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 டே अ